பிரபலம் அடையாத அதிசயம் மேகமலை சுவாரசியம்.
அதிசயம் பார்த்தேன் மண்ணிலே, அது அப்படியே நிக்குது என் கண்ணிலே.
இதயமெல்லாம் அமைதி, மனசெல்லாம் மகிழ்ச்சி, கண்கள் நிறைய குளிர்ச்சி என அடுக்கிக் கொண்டே போகலாம் மேகமலை புகழ்ச்சி.
மலையை செதுக்கி வச்ச சிலை இருக்கு, அதில் மனம் கவரும் அழகு கலை இருக்கு.
தேனி மாவட்டம் Chinnamanur அருகில் கொட்டி கிடக்கும் அதிசயமாய் இருக்குது மேகமலை. மேகமலை அல்லது பச்சை குமாச்சி மலை. இது கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரத்தில் இருக்குது. பிரிட்டிஷார் காலத்திலிருந்தே ஹைவே மலைத்தோட்டம் என்றால் மிக மிக பிரசித்தம். எங்கு பார்த்தாலும் பச்சை நிறம் போர்த்திய பசுமை மாறா காடுகள். அது இயற்கை தீட்டிய ஓவியம். அரிய வகை தாவரங்கள், அதன் பயன்பாடுகளோ நிகழ்த்தும் ஆயிரம் அற்புதங்கள். இங்கு மலைகள் மாத்திரம் அமைதியாக இருப்பதில்லை. உலவும் யானைகள், திரியும் மான்கள், சாலையை கடக்கும் புலிகள், காட்டு எருமைகள் என எல்லாமே அமைதியாக அதன் போக்கிலே போவது மிக மிக சுவாரஸ்யமே. வாகைப்பூ, வெற்றிப்பூ, வேங்கைப்பூ, கொன்றைப்பூ, அனிச்சம்பூ, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, தாமரைப்பூ இவைகள் யாவும் இங்கு பூக்களின் பெயர்கள் அல்ல. ஆபத்தான பதினெட்டு ஊசி முனை வளைவுகள். எவ்வளவு சுவாரஸ்யங்கள் மேகமலையை சூழ்ந்திருந்தாலும் இன்னமும் பிரபலமடையாத சுற்றுலா தலமாக இருப்பது அதிசயமே.